ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சண்டே சண்டே சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இனி வந்து சிக்கன் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன், எடுக்க போகாமல் நிற்காங்க. சிக்கன் எடுத்து வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நெய்ச்சோறு செய்யலாம். நீ போன வாரமாக நெய்ச்சோறு தான் நமக்கு பர்த்டேக்கு, இந்த வாரமாக ஒரு நெய்ச்சோறு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அதுக்கப்புறமா அங்கே என்ன நடக்கு பாருங்க. இதுக்கு பேர் என்ன, புஷ்அப்பா சொல்லுங்க? புஷ்அப் அடிக்கடி இது நடக்கும் வீட்டில். என்னதான் ஜிம்முக்கு போகிறவங்க வந்து அவங்க பாணியை வந்து கடைபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. நல்ல ட்ரெஸ் போட்டு பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுருந்தனால ரெண்டு நேரம் எந்த மாதிரி புஷ்அப்பு செய்து இல்லாமல் வர மாட்டாங்க, அந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறமா அங்கே ஜிம்முக்கு போகிறாங்கல்ல, அப்போ இங்கே வந்து ரெண்டு நாள் வந்தால் கூட அந்த ரெண்டு நாளும் ஐம்பது ரூபா கொடுத்து ஜிம்முக்கு போயிடுவாங்க. ஒரு நேரத்துக்கு ஐம்பது ரூபா, அடுத்த நாள் போனால் அதுக்கு ஐம்பது ரூபா. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் ஆயிட்டு அப்படின்னா அதை விட மனசு இருக்காது சில பேருக்கு. அந்த மாதிரி தான் இது. சரி ஓகே, இனி வந்து இறைச்சி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலையை தொடங்கிடலாம். பிள்ளைங்க வந்து சண்டே கிளாஸில் இருக்காங்க, அவங்க வந்து முடிஞ்ச உடனே ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேர்லையும் யாராவது ஒருத்தர் போய் பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வருவோம். இன்னைக்கு பாருங்கள், நான் வந்து காலையில் வந்து கோதுமை தோசை ப்ளஸ் வந்து க்ரீன் பீஸ் கிரேவி. என்னென்னா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுன்னா புளிக்கவே இல்லை. இனி அதை போட்டு நம்ம சுட்டுட்டு இருந்தோம்னா நம்ம மான மாமனார் வேற வருவாரா, மா புளியிடக்கூடாது, மாமனார் வேற வருவாரா, அது வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
പുളിയിട്ടാ
சரி தோசை கோதுமை தோசையும் செய்து அதுக்கு வந்து க்ரீன் பீஸ் கிரேவியும் செய்துட்டோம் அப்படின்னா
நல்லா இருக்க.
என்னது செகண்டா
ഇത് ഇടയിലൊന്ന് കുത്തിയാ നമുക്ക്
நான் விடுங்க, என்ன பின்னுக்கு என்ன கடிக்குமா?
ഏഹ് അതിനാ ചൊറിയാ.
வேண்டாம் சரி என்ன நான் சொல்லிட்டேன்.
ഇത് ഇങ്ങനെയൊക്കെ കാണിക്കണം. ഇപ്പഴാ വീഡിയോ ഓടണം. ഇങ്ങനെയാ ഇത് ഇതുണ്ടോ ഇവിടെ ആണോ?
பின்னாடி பின்னா பின்னாடி ஏதாவது கடிக்குது, அதான் நான் பண்ணி நீங்க மாறுங்க நீங்க.
വന്നിരിക്കാ.
ஆ அப்போ வந்து சிக்கன் வந்து இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு வந்து நம்ம நெய்ச்சோரம் சிக்கன் கிரேவியும் வைக்கலான்னு ஒரு ஆசை தான் வந்துட்டாங்க. ஆ அதுக்கப்புறமா எல்லாம் அந்தந்த இடத்துலயே வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டோம். என்னென்னா இங்கே தான் அந்த க்ரீன் பீஸ் கிரேவி இருக்குது. ஹஸ்பண்டுக்கு வந்து நல்லா பிடிச்சிட்டு கிரேவி தோசைக்கு வந்து கோதுமை தோசைக்கு கிரேவி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி அதுக்கப்புறமா கொஞ்சம் வீடியோலாம் நேற்றுக்குள்ள வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு வந்து காணிக்கிறேன். இப்போ திருப்பி அடுத்தாலே நமக்கு கடிக்க தொடங்குது. சரி ஓகே, நீங்கள் வேணும் சொல்லிண்டா. சரி ஓகே. நான் இது வந்து நேற்றுக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, ஸ்கூலுக்கு போயாச்சு. அங்கே ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்லாம் தந்தாங்க. பரவாயில்ல, மார்க்கெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. நான் அஸ்வின் வந்து இவ்வளோ மார்க் எடுப்பான்னு நினைக்கல, நல்லபடியாக எடுத்திருக்கான். டீச்சரே அவனை வந்து புகழ்ந்தாங்க, பரவாயில்ல. கழிஞ்ச வருஷம் வேறு ஸ்கூல், அதுக்கு முந்தின வருஷம் அவன் படித்ததை காட்டிலும் இப்போ நல்லா தேறிட்டான், என்ன டெவலப் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஹாப்பியாக இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபெமி அச்சுக்கு வந்து friends.
Yes, sir. What name? We are in Homely Mom's Homely Mom.
Okay, we can go that side.
Hi, Homely Mom's child.
Simply taking vacation.
Izara, Izara show.
Ah,
Hi, tell. This is our new friend Izara.
okay.
Bye. This is our park. Holashima. Alashima. <laughs> Come, come.
இங்கே ஒரு மெயின் காரியம் ஒன்று நடக்கு பாருங்க, பானிபூரி. இந்த பானிபூரி நான் எப்போல்லாம் ஸ்கூலுக்கு போகிறேன்னு அப்போல்லாம் கேட்பாங்க. நான் வந்து இதை வா வாங்கி கொடுக்கறத விட எனக்கு பப்ஸ் வாங்கி கொடுக்க இதை நல்லா பிடிக்கும். அங்கே ஒரு காஃபி ஷாப்னு சொல்லுவோம்ல, அது இருக்குது. அப்போ அங்கே போய் நம்ம சாப்பிடலான்னு நான் நினைப்பேன். ஆளுக்கு ஒரு பப்ஸை வாங்கி கொடுத்துக்கிட்டு ஒரு டீயும் கொடுத்துட்டு அந்த மாதிரி குடிச்சு போகலான்னு. ஆனால் அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து பானிபூரி தான் வேணும். அப்போ அதனால சரி வாங்கி கொடுத்துட்டு ஹாப்பியாகிட்டு வீட்டுக்கு வந்தோம். ஃபெமிக்கு ஒரு பார்சலை வாங்கிட்டு வந்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது நேற்றுக்கு வந்து இது இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து டீ போடுறது தான். அப்புறமா இது வந்து இன்னைக்கு வந்து கடலைக்கறி ப்ளஸ் வந்து உப்புமா வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கடலை வந்து காலையிலேயே வந்து வேக வச்சு வச்சுட்டேன். கடலை வந்து நனைய போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு மூணு விசில் வச்சாலே போதும். நாலு வச்சா கூட தப்பு கிடையாது, நல்லா வெந்து அழகாக இருக்கும். இங்கே வந்து நம்ம வந்து ரவை வாங்க போய் எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து தான் நம்ம வாங்கணும். நான் நினைக்க ஒரு ஆறு மாதம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கேன். அதில் வந்து இது என்ன ஒரு ரெண்டு மாதம் இருக்குது. சரி, இந்த ஒரு கவர் தான் இருக்குது. நான் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு கவர், அதாவது ஒரு கிலோ இல்லைன்னா ரெண்டு கிலோவுக்கு மேலே வந்து ரவை வாங்க மாட்டேன். அதனாலும் சரி தான் மைதா கோதம்பு எதுனாலுமே அப்படிதான். இங்கே வந்து கடுகு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூன் சாரி இஞ்சி பச்சை மிளகு ஆனியன் இவ்வளோ போட்டு வதக்கிட்டு அவசியத்துக்கு வாட்டர். அவசியத்துக்கு வாட்டர்னால் நான் கெஸ்ஸிங்கில் தான் தண்ணி வைப்பேன். சிலவங்க வந்து ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி சாரி ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி வைக்கிறாங்க, ரெண்டரை கப்பு தண்ணி வைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. தெரியலை எனக்கு அதை பற்றி கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஆனால் வந்து நம்ம வந்து கேசரி செய்தோம் அப்படின்னா ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு கன்ஃபார்மாக வைக்கணும். ஆனால் ரவைக்கு வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். அது வந்து இந்த மாதிரி கட்டி கட்டி போல் வந்தால் கூட நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒத்த ஒத்த பீஸாக அழகாட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் மூடி வச்சுருந்தேன், அழகாக வந்துருந்து. அதுக்கப்புறமா இங்கே வந்து கடலைக்கறிக்கு வந்து கடலை வந்து நனைய வச்சுட்டு அதை வேக வைக்கிறோம்ல, அந்த வேக வச்சிருக்க கூட கொஞ்சமாக வந்து ஜீரகம் பெருஞ்சீரகம்லாம் போட்டு கடலையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துடணும். இது வந்து ஒரு தேங்காய்க்குள்ள ஒரு லாபம், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து தேங்காய்லாம் போடணும் அப்படின்னு தேங்காய் நிறையவே நிறைய உள்ளவங்க தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம், குழப்பம் கிடையாது. இங்கே வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறமா நமக்கு வந்து பீஃப் மசாலா அந்த மாதிரி மசாலா ஐட்டங்கள் எதுவும் வேணும், சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சில்லி பவுடர், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் ஆட் பண்ணி, என்னென்னா அதுக்கு கூடயே நம்ம வந்து கடலை அரைச்சின்னா அது கூடயே ஜீரகம் பெருஞ்சீரகம் அரைச்சிக்கிட்டேன். இல்லை அப்படின்னா பொடியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக மீன்ஸ் நம்ம வேக வச்சுருந்தா கடலை எல்லாமே ஆட் பண்ணி சால்ட்டும் போட்டு அவசியத்துக்கு எல்லாமே தண்ணியை ஆட் பண்ணி கொதிக்க விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ஓகே ஆயிரும். இங்கே வந்து இதில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி இருக்கலாம், அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மசாலா வேணும் அப்படின்னா கூட நம்ம போட்டுக்கலாம். அரைக்கும் போதே ஒரு தக்காளி பழமும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், ரொம்ப கட்டி பிடிக்காமல் உலர்ந்து அழகாக இருக்குது. அது நல்லா இதில் வந்து ஒரு ஒன்றரை டீ ஒன்றரை கரண்டி குழம்பும் ஊற்றி சூப்பராக எல்லாருமே நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நைட்டு வந்து பூ இருந்தது. பூவெல்லாம் கொஞ்சம் தொட்டு வச்சுக்கிட்டேன். இவ்வளோ பூவை வந்து எண்பது ரூபா மூணு தலைக்கு வைக்கணும். சில நேரம் அச்சு ஃபெமி வந்து எங்களுக்கு பூ வந்து வேண்டான்னிருவாங்க, என்னென்னா முடியல குடுங்குது அப்படின்னு. இன்னைக்கு காலையில் வந்து ஹஸ்பண்ட் வந்தாங்க, இந்த லைட்ரு வாங்கிட்டு வந்தாங்க. இது கொஞ்சம் நாளாட்டே வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இப்போ ரெண்டு நாளாக பார்த்துருப்பீங்க, நான் வந்து சிசர் லைட்ரு இல்லைன்னா சிசர் லேம்புன்னு சொல்லலாம், அதை வச்சு தான் நான் வந்து தீ வந்து வச்சுட்டு இருந்தேன் ஸ்டவ்வில். அதை பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, இதே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்லன்னுட்டு எனக்கு நல்ல ஹாப்பியாக இருந்தது. அதுவும் கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தது. மீன் கொஞ்சம் ஃப்ரை பண்ண வேண்டியது இருக்குது, அதெல்லாம் ப ஃப்ரை பண்ணி அன்னைக்கு வந்து நைட்டு வந்து அப்படியே ஃபினிஷ் ஆகிட்டு. ஹாய், மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே மா சண்டே ஈவினிங் ஈவினிங் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டியது இருந்து, ஒரு கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டியது இருந்து, அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து வச்சது வந்து நெய்ச்சோறு நெய்ச்சோறு ப்ளஸ் வந்து நமக்கு வந்து சிக்கன் கிரேவி தான். இன்னைக்கு ஃப்ரை பண்ணலை, ஃப்ரைக்கு வந்து மிளகு திரும்பி வச்சுருக்கேன், மசாலாலாம் போட்டு திரும்பி வச்சுருக்கேன். அதுவும் வந்து ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி அவங்க என்ன செய்தாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு இறந்தவங்களுக்கு ஏதோ ஒன்று படைப்பாங்கல்ல ஆடி மாதம் அந்த மாதிரி ஏதோ ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில். அப்போ வந்து அதுக்கு வந்து அவங்க பாயசம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து நாங்கள் ஹிந்து, நீங்கள் வந்து கிறிஸ்டின், படைச்ச சாதனங்கள் எதுவுமே நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும், அதனால இது வந்து படைச்சது ஒன்றும் கிடையாது, தனியாக இருந்த இதான் உங்களுக்கு வந்து பாயசம் தரேன்னு எனக்கு ஆசையாக இருந்தது அப்படின்னு ஒரு வாளி நிறைய பாயசம் கொண்டு தந்தாங்க. நாங்கள் குடித்தோம். என்னென்னா அவங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, நம்ம சிலவங்க அப்படிதான் அதெல்லாம் விரும்ப மாட்டோம்ல, அப்போ அதனால அதை மனசிலாக்கி அவங்க வந்து என்னை விட அவங்களுக்கு வந்து என் ஹஸ்பண்டை நல்லா பிடிக்கும் அவங்களுக்கு. இவங்க நான் ஏற்கனவே சொன்னே போலதான் ஹஸ்பண்ட் வந்து மணி கரெக்டாக ஆறே முக்கால் ஆயாச்சு, இருட்டியாச்சு. திடீர்னு அவங்க எல்லாத்துக்குமே நல்லபடியாட்டு பழகுவாங்க, அதனால அவங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு ஏற்கனவே சொல்லுவாங்க. அப்போ வந்து கொண்டு வந்தாங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் அவங்க இருக்கும்போதே ஹஸ்பண்டுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டேன். நல்லா ஹாப்பியாக கொஞ்ச நேரம் வந்து கதையெல்லாம் விட்டுட்டு எடுத்துட்டு போனாங்க. இப்போ வந்து ஃபெமிக்கு வந்து கீபோர்டு கிளாஸ் வந்து கீபோர்டுக்கு ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் போவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியலை அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து ஆப்பத்துக்கு மாவு ஆட்டி வச்சுருந்தேன்னா அது வந்து தெரியுதா, மாவு ஆட்டி வச்சுருந்தேன், அது வந்து புளிக்கவே இல்லை, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால காலையில் வந்து நமக்கு வந்து க்ரீன் பீஸ் ப்ளஸ் வந்து கோதுமை தோசை செய்தேன். சரி, இது புளிக்கணும்னு பார்த்தேன், முடியலை. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் உளுந்து வேற போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் ஆட்டி வச்சுட்டு நனைய வச்சிருக்கேன். ஆட்டி வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஆப்பத்தை சரியாக்கி எடுத்துடலான்னு பார்க்கேன். சரி, இன்னைக்கு புளிக்காட்டாலும் நாளைக்காவது புளிச்சிடலான்னு பார்க்கேன், எப்படின்னு தெரியல. புளிச்சிட்டு அப்படின்னா ஹாப்பியாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சண்டே ஈவினிங் vlog. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது வந்து நேரத்தைக்கு உள்ளது, அதுக்கு முன்னாடி பார்த்தது சண்டே மார்னிங் vlog. இந்த மாதிரி தான் எல்லாமே ஃபினிஷ் ஆயிருக்கு. ஓகே, இதோடி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பை.